இதெல்லாம் ஒரு பெரிய, இப்போ விஜயகாந்த் வராத கூட்டமா? விக்கிரவாண்டியில் அவருக்கு வராத கூட்டமா? ஏன் அண்ணன் வைகோ அவர் பிரிந்து சென்ற போது அவருக்கு இல்லாத கூட்டமா? எல்லா இடத்துலையும் செல்வாக்கு அவர் கூட்டாத கூட்டம் இருக்குதா? தேமுதிகவில் எவ்வளோ பெரிய கூட்டம்லாம் வந்தது? என்ன நாங்கள்
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அதாவது வந்து சரியான தொண்டர்கள் இருக்கணும், கட்டுப்பாடான தொண்டர்கள் இருக்கணும். அவங்களாம் ஒரு கட்டுப்பாடு இல்லாதவங்க, சின்ன குழந்தைங்க தானே, அவன் சினிமா பார்த்துட்டு போனவங்க தானே. இப்போ எங்களுக்கு ஒன்றும் பாதிப்பே கிடையாது. அவர் கட்சி நடத்துறது எங்களுக்கு அவரே சந்தோஷம். எங்கள் ஓட்டுக்கு ஒன்றும் பாதிப்பு கிடையாது. யார் யார் பாதிப்புன்னு உங்களுக்கு தான் தெரியும். எங்கள் ஆளுங்களை
திருச்சி மாநகரத்தில் அவ்வளோ பெரிய கூட்டம் வந்து விஜய் கூட்டியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
கூட்டுறது இல்லைப்பா, அது ஒரு ரசிகர்கள். இப்போ நான் சொல்கிறது கேளுங்க. திடீர்னு ஒரு சாதாரண ஒரு நடிகர் இப்போ வந்தால் இங்கே வந்தால் கூட இப்போ வந்து கூடுவாங்க, உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஒரு பெரிய, இப்போ விஜயகாந்த் வராத கூட்டமா? விக்கிரவாண்டியில் அவருக்கு வராத கூட்டமா? ஏன் அண்ணன் வைகோ அவர் பிரிந்து சென்ற போது அவருக்கு இல்லாத கூட்டமா? எல்லா இடத்துலையும் செல்வாக்கு அவர் கூட்டாத கூட்டம் இருக்குதா? தேமுதிகவில் எவ்வளோ பெரிய கூட்டம்லாம் வந்தது? என்ன நாங்கள் இதுதான் விஜயகாந்த் விஜய்க்கும் அந்த நிலை தான்.
சார், அவருடைய கூட்டத்துல நிறைய பேர் மயங்கி விழுறாங்க, பொதுச்சத்து சேதம் அடையுது, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இதுலேருந்து உங்கள் நீங்கள் தான் பார்க்கணும்.
இல்ல உங்களுடைய கருத்தா இதை என்ன சொல்றது?
அதாவது அதாவது வந்து சரியான தொண்டர்கள் இருக்கணும், கட்டுப்பாடான தொண்டர்கள் இருக்கணும்.
முறையான ஆர்கனைஸ்
அவங்களாம் ஒரு கட்டுப்பாடு இல்லாதவங்க, சின்ன குழந்தைங்க தானே, அவன் சினிமா பார்த்துட்டு போனவங்க தானே, அவங்களுக்கு கொள்கைகளுக்கெல்லாம் தெரியாதுல்ல. அது போகிற ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும். எல்லா கட்சியும் நாங்கள் பார்த்துருக்குறோம்ல, ஆரம்பத்தில் எப்படி இருந்தது, நீங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. அதுதான் அந்த கட்சியினுடைய நிலையம்.
சார், மகளிர் உரிமை தொகை முழுமையா கொடுக்கல அப்படின்றத விஜய் குற்றச்சாட்டா வச்சிருக்காங்க.
அவர் திடீர்னு நேற்று தான் வந்துக்கிறாரு. அவர் கீழே இதுலேயும் போய் பார்த்துக்கிறாரா? யாரோ எழுதி கொடுக்குறது யாரோ சொல்கிறது பேசிக்கிறார் தவிர கீழே நாங்களாம் ஃபீல்டில் இருக்கிறோம் சார். காலையில் எழுந்தோம் சார், 8 மணிக்கு வெளியே கிளம்பணும். தலைவர் அனுப்பிச்சிட்டு எல்லா கிட்டத்தட்ட 6-7 நிகழ்ச்சி முடிச்சுட்டு நான் வரேன். இப்போ ஃபீல்டில் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் இப்போ வந்து நாங்கள் இருக்கிறோன்னா ஊரில் உள்ளே போனோம், தப்பாக பண்ணிவிட்டு எதுவும் செய்யலாம், ஊர் உள்ளே போய் வர முடியுமா? ஜனங்க முந்தி மாதிரிலாம் கிடையாது, ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறாங்க. எதனா செய்யலைன்னா எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கிறாங்க ஜனங்க இருக்கிறாங்க. நாங்கள்லாம் தைரியமாக கம்பீரமாக ஊர் உள்ளெல்லாம் போயிட்டு வரோம்னா என்ன காரணம்? அவங்க கோரிக்கையை நிறைவேற்றி தந்துறதுனால தான் தைரியமாக நாங்கள் போய் வரோம். எங்களுக்கு அச்சம் கிடையாது.
சார், அதே போல
சிறு குறு தொழில்கள், முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடுக்கு போய் முதலீடுகள்லாம் ஈர்த்துட்டு வர்றாங்க, பெரிய பெரிய நிறுவனங்கள் வருது. அதே வேளையில அதால எவ்வளவு சிறு குறு தொழில்கள் வந்து நமக்கு வந்து புதுசா உருவாகி இருக்கு, எவ்வளவு வந்து நமக்கு அதன் மூலியம் வேலை வாய்ப்பு.
இப்போ உத்தயிர் திட்டம்னு ஒன்று இருக்குது, பதிவு பண்ணுவாங்க. அதில் கிட்டத்தட்ட 23 லட்சம் நிறுவனங்கள் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நம்ம அதிகமாக பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயே MSME வந்து செல்வாக்கோடு இருக்கிறது, நல்லா வளர்ந்துருக்கிற மாநிலம் நம்முடைய மாநிலம். இப்போ பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துலேயே நாங்கள் வந்து 10 வருஷம் அதிமுக ஆட்சியில் இவ்வளோ சொல்கிறாங்களே, போன 10 வருஷம் அதிமுக ஆட்சியில் வெறும் 48,000 பேருக்கு தான் தொழில் முனைவோராக உருவாக்குனாங்க. நாங்கள் இந்த 4.25 வருஷத்தில் 66,000 பேர் உருவாக்கியிருக்கிறோம். அந்த லிஸ்ட்டில் ஒன்றா எவ்வளோ ரூபாய் மானியம் கொடுத்துருக்குறோம், எவ்வளோ வந்து பணம் கொடுத்துருக்கோம், என்கிட்ட லிஸ்ட் இருக்குது, நான் கொடுக்குற பாருங்க. இதெல்லாம் வந்து சாதாரண இந்த தினமணிலாம் எழுதுறாங்க பாருங்க, அந்த எம்எஸ்எம்இ எந்த அளவு வளர்ச்சி ஆயிருக்குதுன்ட்டு. ஸ்டார்ட் அப் இருக்குல்ல, இந்தியாவிலேயே நம்ம கடைசியில் இருந்தோம், இன்னைக்கு டாப்பில் இருக்கிறோம் நம்ம. வருகிற 9ஆம் தேதி 10ஆம் தேதி கோயம்புத்தூருக்கு தலைவர் வர்றாரு, எங்கள் தலைவரே வர்றாரு. Start up world conference start up மாநாடு நடக்குது. இது வரையும் எங்கேயுமே அது நடந்தது கிடையாது. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் நடக்கும்போது அது தலைவர் தலைமையில் அது நடக்கும்போது இன்றைக்கி பெரிய அளவில் தமிழ்நாடு எம்எஸ்எம்இயில் வளர்ச்சி பெற்ற மாநிலமாக இருக்குது. நிறைய கடன் தரோம், மானியங்கள் வாங்கி தரோம். அது இல்லாத தொய்வில்லாமல் அந்த கடன் மனு போட்டுட்டு அப்புறமா இப்புறமா இழுத்துன்னு இருக்காமல் உடனே கொடுக்குறோம். பேங்க்கில் எதனா கொஞ்சம் இழுத்து அடித்தா கூட நாங்கள் ஓய்வு பெற்ற பேங்க் அதிகாரிகள் வச்சுருக்கிறோம். அவங்கள அனுப்பிச்சு ஏன் லேட் பண்ணுறீங்க, உடனே அவங்களுக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லி அந்த பணத்தெல்லாம் உடனே வாங்கி தரோம். இன்றைக்கி எம்எஸ்எம்இ துறையை பொறுத்தவரை நம்ம தமிழ்நாட்டில் இன்றைக்கி வேகமாக வளர்ந்துருக்கிறது என்பது எனக்கு தெரியுது.
விஜய் அவர்களுக்கு அதிகமான இளைஞர்கள் கூட்டம் வர்றதா சொல்றாங்க. இது திமுக எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படும்?
இப்போ எங்களுக்கு ஒன்றும் பாதிப்பே கிடையாது. அவர் கட்சி நடத்துறது எங்களுக்கு ஒரு சந்தோஷம். எங்கள் ஓட்டுக்கு ஒன்றும் பாதிப்பு கிடையாது. யார் யார் பாதிப்புன்னு உங்களுக்கு தான் தெரியும். எங்கள் ஆளுங்களை இப்போ நான் அன்றைக்கி கூட தலைவர் ஊர்லேருந்து வந்தார், பார்த்துருப்பீங்க நீங்கள். எல்லாம் யூத்து தான் எங்ககிட்ட, பார்த்தீங்களா இல்லையா? ஒரு 100% 80% வெறும் யூத்தாக தான் இருப்பான் என்கிட்ட, எங்கள் டிஸ்ட்ரிக்டில். இது மாதிரி எங்கேயும் பிரச்சனையே கிடையாது. எங்கள் ஆட்கள் எங்கேயுமே போகல. நாங்கள் ரொம்ப கட்டுக்கோப்பாக பாதுகாப்பாக வச்சுக்கிறோம் கட்சியை. எங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. ஆட்சி சொல்கிறேன், 2026 திமுக ஆட்சி வரும். குறிப்பாக எங்கள் மாவட்டத்தில் இருக்கிற 6 தொகுதியும் அது வெற்றி பெற்று தலைவர் காலில் சமர்ப்பிக்கும்.
சார், அதிகமான பொது சொத்துக்கள் வந்து அவரோட பரப்புரையில் வந்து அதிகமாக பாதிக்கப்படுது. இது அவர்கிட்ட இருந்து ஏதாவது அதாவது நஷ்டீடு பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் ஏதாவது? ஏன்னா அதிகமான இடத்துல அரசு சொத்துக்களும் அதிகமாக பாதிக்கப்படுது, பேரியர் மற்ற விஷயங்கள்லாம்.
ஏங்க அவன் மாநாட்டிலே வந்து பெயிண்ட் அடிக்கிறான், மேலே ஏறக்கூடாதுன்னு கிரீஸ் தடவுறாங்க. அந்த வாட்டர் டேங்கெல்லாம் தூக்கி போயிடுறானுங்க. சேர் 50,000 சேரை காணுன்றான். தமிழ்நாட்டில் அவனும் சேர் தர மாட்டேன்றான். கேரளாவிலேருந்து எடுத்து வந்து வாடகைக்கு போடுறானுங்க. இதெல்லாம் ஒரு கட்சி, நான் என்ன பண்ணுறது? இதெல்லாம் போய் கேட்டுக்கிறீங்க.
சரி, ஓகே சார்.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.